வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன், திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவாக என்னுள் எழுந்த ஒரு கவியை பதிவு செய்கிறேன். காத்து ரட்சிப்பாய் நீயே என்று தலைப்பு. நின்னை நினைந்தே நித்தமும் அலைகிறேன். நின்னை நினைந்தே நித்தமும் அலைகிறேன். மொத்தமும் முழுமுதற் பொருளும் நீயே. மொத்தமும் முழுமுதற் பொருளும் நீயே. தன்னை தற்பரத்தை தார்மீகத்தை இணைக்கின்றேன். தன்னை தற்பரத்தை தார்மீகத்தை இணைக்கிறேன். சத்தமும் சகலமும் சதாசிவம் நீ. சத்தமும் சகலமும் சதாசிவம் நீ. பொன்னை மரத்தடி பூதாகாரத்தை பூரண சொரூபமானாய். பொன்னை மரத்தடி பூதாகாரம் பூரண சொரூபமானாய். சித்தமும் சிறப்பும் சிவயோகம் நீ. சித்தமும் சிறப்பும் சிவயோகம் நீ. மண்ணை மனையை மகிழ்ச்சியாக்கும் நீ. மக்களை மானிடரை மதி உயர்த்தி காப்பாயே. மக்களை மானிடரை மதி உயர்த்தி காப்பாயே. வாழ்க வளமுடன். நின்னை நினைந்தே நித்தமும் அலைகின்றேன். இறைநிலையோடு எண்ணத்தை கலக்கவிட்டு என்று குரு கூறும் அளவிலே இந்த வரி பதிவாகியிருக்கிறது. மொத்தமும் முழுமுதற் பொருளும் நீ. அனைத்துமாகி இருக்கக்கூடிய இறைவன் நீயே. தன்னை தற்பரத்தை தார்மீகத்தை இணைக்கின்றேன். தன்னை முழுவதுமாக சரணாகதியாக தற்பரமாக இருக்கக்கூடிய உன்னில் தார்மீகத்தை, இறை இணைவு பெறுவதற்காக இணைகிறேன். சத்தமும் சகலமும் சதாசிவம் நீ. சத்தமாகவும் சகல சௌபாக்கியம் தரும் சதாசிவம் நீயாக இருக்கிறாய். புன்னை மரத்தில் உன்னை வணங்குகிறார்கள். பூதாகாரத்தை ஐங்கரத்தான் என்று ஐந்து பௌதீகத்தை உன்னையே தொழுகிறார்கள். அனைத்துமாயிருக்கக்கூடிய பூரண சுரூபம் நீதான். சித்தமும் சிறப்பும் சிவயோகம் நீ. என்னுள் இருக்கக்கூடிய உயிரும் நீதான். அனைத்து சிறப்புமாகி இந்த பிரபஞ்சமாக ஆகியிருப்பதும் நீயேதான். அவ்வாறு அனைத்து யோகத்தையும் சிவயோகம் என்பதாக நீதான் அளித்து கொண்டிருக்கிறாய். மண்ணை இந்த உலகத்தில் மனையை அனைத்து குடும்பங்களையும் மகிழ்ச்சியாக்கும் நீ. இறைவனை ஒன்றிச் செல்பவர்கள் அனைவரும் பேரின்பமாக, பேரின்ப களிப்பாக, பேர் ஆனந்தமாக வாழ்வை நடத்துவதாக மாற்றுவதும் உன்னருள்தான். மக்களை, மானிடரை மதி உயர்த்தி காப்பாயே. அனைவரையும் அனைத்து நலமும் அளித்து அனைவருக்கும் காப்பாக அமைய வேண்டும் என்பதாக இக்கவி வந்திருக்கிறது. காத்து ரட்சிப்பாய் நீயே என்பதாக நாம் இறைவனை நோக்கி ஒரு அடி எடுத்து வைத்தால் இறைவன் நம்மை நோக்கி 10 அடி வருகிறார் என்பதாக இக்கருத்து தெரிவிக்கும் இக்கவியை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் வழி சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய எனது குரு வேதாத்திரி மகரிஷிக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.